வணக்கம், நான் உங்கள் CAPTAIN VINO. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரே பாடில் வந்து ஒரு டைமில் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு வேளாப்பாறை கிடைச்சது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதாவது இந்த வேளாப்பாறை வந்து நான் ஏற்கனவே வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வேளாப்பாறை ஒரு பாடு கிடைச்ச அன்னைக்கு அது முதல் பாடு, இது வந்து ரெண்டாவது பாடு கிடைச்ச மீனை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ வேலையாட்கள் வந்து வலையை இழுத்துட்டு இருக்காங்க. அவங்க எவ்வளோ வெயிட்டாக வருது அப்படின்னு பாருங்க. அவங்க ஒரு அம்பா போட்டு, அதாவது ஐலஸாக போடுறதுக்கு பதிலாக அவங்க ஒரு பாசையில் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, அந்த தூர்மடி ரொம்ப வெயிட்டாக வந்துட்டு இருக்குங்க. மீன் இதில் எவ்வளோ மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த தூர்மடியை வந்து லாக்கேரை போட்டு தான் நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். அவங்க வந்து நிறைய மீன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்த்தாங்க. இப்போ எல்லாமே வந்து ஒன்றில் தூக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை வந்து ரெண்டு பகுதியாக பிரித்து தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா கொஞ்சம் முறிச்சாங்க. அதாவது கொஞ்சம் ரெண்டு பகுதியாக பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் பிரித்து பார்த்தாங்க. இல்லை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ரெண்டு கப்பி, அதாவது மூணு கப்பி வச்சு விட்ருக்காங்க. இப்போ நான் பார்க்கும்போது எவ்வளோ வெயிட்டாக வருது அப்படின்னு பாருங்க. இதில் வரக்கூடிய மீன் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டன்னுக்கு மேலே தான் இருக்குங்க. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா வேளாப்பாறை மீன் தான் அதிகமாக தெரியுது. இப்போ அவங்க அந்த சுருக்கு ரோப்பை வந்து தட்டி விட முடியாமல் அவங்க வந்து திணறாங்க. எதுக்காக திணறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த சுருக்கு வந்து நாங்கள் ஒரு கடப்பு போட்டிருப்போம். அந்த கடப்பு மாறிடுச்சுன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் எங்களுக்கு நடக்கும். இப்போ அவங்க வந்து அந்த கடப்பை என்ன செய்கிறாங்கன்னா, தூக்குன மீனை சரிச்சுக்கிட்டு அந்த தூர் அடிப்பாகத்தில் உள்ளதை ஒரு கப்பியை வச்சு மேலே தூக்குறாங்க. இதான் அந்த நண்பர் ஒருத்தர் இடது பக்கமாக நிற்கார் பாருங்க, ஒரு வெள்ளை கட்டை போட்டு சட்டை போட்டிருக்கவர், அவர் தான் அந்த சுருக்கு ரோப்பு பக்கத்தில் நிற்கிறாரு. இப்போ அந்த சுருக்கு ரோப்பை வந்து அவுத்து பார்க்குறாங்க, அவுக்க முடியல. இப்போ ஒரு நைஃப், அதாவது கத்தியை வச்சு அந்த சுருக்கை வந்து வெட்டி விடுறாங்க. வெட்டிட்டாங்க. வாவ், சூப்பர்ல! எவ்வளோ மீன் அப்படி கிடக்குன்னு பாருங்க அழகா. அடாடாடா, எல்லாமே வேளாப்பாறை மீனுங்க. ரொம்ப ரொம்ப சுவையான மீனுங்க இதில் கிடக்கு. இதை வந்து டக்குன்னு மேலே தூக்கும்போது எங்கள் போட்டு வந்து அலைக்கு இப்படி இப்படி இந்த ரோலிங் ஆகும்போது இந்த மீன் வந்து கடலில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது போட்டுக்கு மேலே கூடி கடலில் சிந்தும். அதுக்காக மெதுவாக எடுக்கிறதுக்காக தான் இப்படி மெதுவாக மெதுவாக எடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ சுருக்குறப்ப தட்டி விட்டோன்னே என்ன பண்ண போறாங்கன்னா, அந்த மேலே, அதாவது தண்ணியிலேருந்து நம்ம தூக்கணும்ல கப்பி, அந்த கப்பியை வச்சு இப்போ மேலே தூக்கும் போது அந்த மீன் எல்லாம் மொத்தமாக இப்போ விழும். அதை மெதுவாக மெதுவாக தான் எடுக்கிறாங்க. ஏன்னா டக்குன்னு எடுக்கும்போது ஃபுல்லாக ஓப்பனாக இருக்கிறனால அந்த மீன் வந்து மேலே தூக்கும் போது வெளியில சிந்திரும் அப்படிங்கிறக்காண்டி மெதுவாக எடுத்தாச்சு.
எவ்வளோ பெரிய பெரிய மீன்கள் கிடக்கு அப்படின்னு பாருங்க. எல்லாமே வந்து விலை கூடின மீன், வேளாப்பாறை மீன். இந்த வேளாப்பாறை தின்னவங்க இதோடைய டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுதுங்க. ஒவ்வொரு மீனும் கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ, அதாவது மூணரை கிலோ அந்த அளவில், அதாவது நாலு கிலோவுக்கும் குறைவா இருக்கும் ஒவ்வொரு மீனும். அந்த அளவுக்கு வெயிட்டான மீன்.
வந்தாங்கன்னா நிறைய வாங்கலாம்.
இதான் வேளா. கிலோ நானூறுரூவா, நானூற்றம்பது ரூபா, அஞ்சூறுரூவா வரைக்கும் போகும். நல்ல டேஸ்டாக இருக்கும் மீன், நல்ல நெய் உள்ள மீன். இதை சாப்பிட்டா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமும் கிடைக்கும்.
அடுத்ததா இப்போ நானும் அங்கே போயிட்டேன். நான் வந்து தூக்குறது என்னன்னா ஒரு நெடுவா மீனை தூக்குறேன்.
இந்த மீன் ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாப்பிட்டு மறக்காம
கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க இதோட டேஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நெடுவா மீன் வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இன்னும் கொஞ்சம் மீன் இது நிற்கு. ஆனா இதே மாதிரி மீன் வந்து தண்ணியில இல்லை, கொஞ்சம் குறைவா தான் கிடக்கு. அது நாங்க வந்து வலையை எடுக்கும்போது தெரியும் ரொம்ப இல்லை, அதையும் சேர்த்து தூக்கி இருக்கலாம். சப்போஸ் எங்களுக்கு அந்த கப்பி வந்து உடஞ்சிருச்சுன்னா அந்த மீனெல்லாம் தண்ணியில போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேஃப்டிக்காகத்தான் அதை வந்து ரெண்டாவது பாகமா ரெண்டு பாகமா பிரிச்சு தூக்கணும். அதாவது ரெண்டு பாகமா பிரிச்சதுல வந்து ரெண்டாவது பாகத்தை வந்து கம்மியான மீன் தான் அங்கே பின்னால கிடக்குது, அதையும் கப்பி வச்சு தூக்குறாங்க. இப்போ இதுல கிடைச்ச மீன் வந்து இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ரூபா மதிப்புள்ள மீன் தாங்க கிடைச்சிருக்கு. இப்போ அங்கேயும் அந்த கப்பியை வச்சு பின்னால பாருங்க, கப்பி வச்சு விட்டுருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த சைடில் கிடக்கிற மீனை எல்லாமே வந்து எடுத்து எடுத்து பாக்ஸில் மாத்துறாங்க. எதுக்காக மாற்றணும் அப்படின்னு நான் ஏற்கனவே வீடியோல சொல்லியிருக்கிறேன். அந்த பின்னால இருந்து தூக்கும்போது அந்த ரெண்டாவது நாங்கள் தூக்கக்கூடிய மீன் வந்து இந்த மீனுக்கு மேலே வந்துச்சுன்னா அந்த மீன் வந்து டேமேஜ் ஆயிரும். அது டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காகத்தான் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா சீக்கிரமாகவே வந்து அந்த மீன்களை வந்து அப்புறப்படுத்திடுவோம். இப்போ அப்புறப்படுத்தி அந்த சென்டர் பாகத்தில் வந்து இடம், அதாவது ஃபேஸ் வந்தோடனே தான் அந்த மீனை வந்து நாங்கள் தூக்க ஆரம்பிப்போம். இப்போ அவங்க வந்து ரெண்டாவது மீனையும் தூக்க ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரே டைமில் சேர்த்தே தூக்கி இருக்கலாம். இருந்தாலும் ஒரு பாதுகாப்பு, அதாவது நம்ம மீன் எல்லா டைமும் கிடைக்காது, கிடைச்சதை சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணுங்கிற ஒரே நோக்கத்துல தான் சரி இருக்கிறத தூக்கி உள்ள தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டாங்க. இப்போ இதுல வந்து கம்மியான மீன் தான் கிடக்கு. இப்போ இந்த இதுல கிடக்கக்கூடிய மீன் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் மீன், அதாவது செப்பிலி மீன், செம்பிலி மீன், சின்ன வத்தப்பாறை மீன் இது வந்து கிடக்குங்க. இந்த மீன்களும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஆனா அந்த வேளாப்பாறையோடையும் இந்த பாறை இந்த மீன் வகைகள்லாம் வந்து கொஞ்சம் விலை குறைவா இருக்கும்.
இந்த மீனை வேற வத்தை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பார்த்துடுங்க.
கிலோ எவ்வளோ இருக்கும்?
கிலோ முந்நூறுரூவா.
கிலோ முந்நூறுவாயா? ஐநூறுரூவா. என்ன?
இதுல கிடக்கக்கூடிய மீனை எல்லாமே வந்து என்ன செய்வாங்கன்னா, எல்லா மீனையும் மொத்தமா வந்து ஐஸ் பண்ண மாட்டாங்க, தனித்தனியா தான் பிரிச்சு ஐஸ் போடுவாங்க.
அஞ்சு பாக்ஸ் கூட இங்கே மூணு பாக்ஸ் இருக்கு.
அடுத்ததா நம்ம
இது வந்து வத்த பாருங்க, வேளா ஷேப்ல இருக்கும்.
என்னது இங்கே மூணு பாக்ஸ்ல இருக்கு.
ஆனா இது கொஞ்சம் ஒயிட் கலர்ல இருக்கும். ஆனா அந்த வேளா டேஸ்ட் வராது. இது அதோட ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டா இருக்கும். இந்த பாறை சாப்பிட்டவங்க மறக்காம இந்த டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க.
நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதாவது பதினஞ்சு லட்சம் ரூபா மதிப்புள்ள வேளாப்பாறை மீன் கிரிவேல் ஜாக் ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அன்னைக்கு கிடைச்சது தான் இந்த மீனும். அதாவது ஒரு பாடு வலைக்கு வந்து எங்களுக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கிடைச்சிச்சு. அதுக்கு அடுத்த பாடு வந்து ரெண்டாம் பாடு, அதாவது கருக்கல் பாடு போட்டோம். அந்த கருக்கல் பாடு வந்து இதுல கிடைச்ச மீன் வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு கிடைச்சது. இது ஒரே நாள்ல எங்களுக்கு கிடைச்ச மீன். அதனாலதான் நான் வந்து அதை ஒரு நாளைக்கு இதை ஒரு நாளைக்கு போட்டுட்டு இருக்கிறேன். இப்போ அந்த வேலையாட்கள் வந்து ஒவ்வொரு மீனையுமே வந்து பாக்ஸ்ல அடுக்கி அதை வந்து இன்னும் ஐஸ்ல நல்லா கழுவி தான் ஐஸ் பண்ணுவாங்க. இதுக்கு பிறகு நாங்கள் வலை போட மாட்டோம். ஏன்னா வந்து இந்த வேளாப்பாறை மீன் வந்து நைட்ல எல்லாம் அவ்வளோவா ஏறாது. மேக்சிமம் வந்து அந்த விடிய காலை பொழுது, அப்புறம் வந்து மாலை பொழுது, அந்த கருக்கல் நேரங்களில் தான் இந்த மீன் அதிகமாக படும். சாதாவே வந்து நல்ல ஆனியாடி அந்த டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து பகல்லையுமே வந்து படும். ஏன் அந்த ஆனியாடி டைம்ல வந்து பகல்ல படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடல் வந்து கலங்கி, அதாவது நம்ம வெளிச்சமா இல்லாம கடல் வந்து கலங்கி கலக்கி ஏறி நிற்கும். அந்த கலக்கா இருக்கிறதுனால தான் எங்க வலையில வந்து இது படும். நல்ல தெளிவு, அதாவது சில டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கும். அந்த கண்ணாடி மாதிரி இருக்கக்கூடிய தண்ணியில வந்து இந்த மீன்களை வந்து பிடிக்கிறது ரொம்ப கடினம் தான். ஆனா அந்த டைம்ல வந்து நீங்க வந்து ஒரு விடியற்காலை நேரம் ஒரு அஞ்சு மணிக்கு போட்டீங்கன்னா அந்த இருட்டும் அந்த பகலும் அப்படி ரெண்டும் மிக்ஸ் ஆகி வரக்கூடிய டைம்ல கட்டாயம் அந்த மீன் காட்டு செஞ்சுன்னா மீன் படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மாலை நேரத்திலையும் வந்து ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு போட்டுட்டு அந்த பகல் வந்தும் கொஞ்சம் குறைஞ்சும் இருட்டு கொஞ்சம் கிளம்பும் போது அந்த டைம்லையும் இந்த மீன்கள் வந்து படும். ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து அந்த கடல் வந்து கொஞ்சம் இருட்டா இருக்கும். அந்த இருட்டா இருக்கும்போது வந்து நம்ம வலை வந்து அதுக்கு கண்ணு தெரியாது. அதனால தான் நான் படும் அப்படின்னு சொல்லி சொல்றேன். உங்க அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றதுல ஏதாவது தவறுகள் இருந்தா நீங்க இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து தேவையில்லாத விவாதங்கள் வந்து பண்றாங்க. இதுதான் எங்க பிடிச்ச மொத்த மீனுங்க. என்ன மேலே வீடியோ பார்த்தீங்களா? எவ்வளோ வேளாப்பாறை மீன் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு நீங்க வீடியோ மூலமா பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நான் நிறைய வீடியோக்கள் போடுறதுக்கு தயாரா இருக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க முத முதல்ல பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் CAPTAIN VINO. நன்றி, வணக்கம்.